வண்டியை அங்கே கொண்டாந்து போட்டுட்டோம்னா இறங்கி அப்படியே அதில் பைபாஸுக்கு போயிருக்கலாம் பக்கமாக.
அப்படியா?
பாலி ஒன்று இருக்குதுப்பா, தண்ணி ஊற்றுற மாதிரி. அப்படியே இறங்கி போனோமா அந்த பைபாஸுக்கு போயிடலாம் பக்கமாக. வாங்க வந்துட்டீங்க, ஒரு ட்ரெக்கிங் போகிற மாதிரி வா, கொஞ்சம் தூரம் தான் வா.
தூரமா இல்ல?
இந்த பாறை அந்த தண்ணி ஊத்துதுன்னா ஆறு
தண்ணி ஊற்றுறது இல்லை, அங்கே தண்ணி இருக்கு, நாம தான் கொண்டு ஊற்றிக்கணும்.
குளிச்சிருக்கியா? ஓ, அந்த மாதிரி
அருவி மாதிரி இருந்தால் அது எப்பயோ இதாக இருக்குங்க.
அதான் நான் சொன்னேன்ல, அங்க ஒரு குளம் மாதிரி ஏதோ இருந்தது, அன்னைக்கு பார்த்தேன்.
அப்படியே பைபாஸ்க்கே போயிடும்.
நான் அந்த அந்த பள்ளம் ஒன்று இருக்குதுல்ல, இந்த காட்டில் பூந்து அப்படியே போயிடலாம் நம்ம.
ஆ
அங்கே பெரிய கிணறா ஒன்று இருக்கும்,
ஓ
இறங்கி ஏறணும்.
மச்சான்,
ஸோ அங்க இருக்கும் அந்த
இந்த வழியா?
ஏண்டா டேய்.
சஞ்சய் நைட்ல மச்சான் செம்மையா இருக்கும். நைட் இங்க வந்தா உனக்கு கரெக்டா இருக்கும். இந்த இடம்
எதுக்கு?
கோயிலுக்கு வந்துட்டு எப்படி போட்டு விடு. செப்பல் போடாம என்ன பண்ற? மாப்பிள்ள, நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். நிகழ்ச்சி எனக்கு சாம கிளம்புறேன். போடா. என்ன நான் அப்படி போண்டா போயிடுவேன் தனியா.
ஏன்னா இந்த மாதிரி ஏறி இறங்கலாம், இந்த மாதிரி ஏறி இறங்கலாம். நம்ம ரோட்டில் ஏறி இறங்குறதுக்கு.
மாப்பிள்ள, இந்த வள்ளி ஆறு போடாம தெரியுது.
மேலே போயிடலாம் இப்படியே.
அங்கிள், இது எங்க போகுது? அந்த தண்ணி இருக்கிற இடக்கா இல்ல பைபாஸா?
வீட்டுக்கு பா,
பைபாஸ் தானே, நாங்கள் தான் போக முடியாதுங்க.
சரி
வண்டியெல்லாம்
டைரெக்டாக உங்கள் வீட்டுக்கே போவோம். எங்கே இருக்கு வீடு?
வீடு அங்கான்னு
அப்புறம் என்ன, இறங்குனா வீட்டுக்கே போயிடலாம்.
வண்டி அங்க நிக்குது கோயில் கிட்ட.
அவர் பாரு போயிட்டே இருக்கிறாரு. அதுக்கு அவர் கிணத்துக்கு தான் போவாருன்னுக்கிறேன்.
ஒரு வேளை பாத்ரூம் போயிட போகிறாரு, நான் போய் அங்கே பார்க்குறப்ப உக்காந்துட்டு இருக்க போகிறாரு.
இறங்கி அதில் ஏறி போயிடலாமா?
சரி வாங்க போகலாம்.
இல்லை அதில் போயிடலாமா?
அவர் இஷ்டம் போலாம் போலாம் வந்துருவான்ல. ஆமா, வந்துடும் வாங்க.
இந்த ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, வாக்கிங்.
ட்ரெக்கிங் போகிறோம் ஏற்காடு மாதிரி. ஓய், இதனால தான் இந்த இடத்துல வந்து குளிக்க மாட்டேங்கிறாங்க, எவ்வளோ தூரம் போகணுன்ட்டு. நான் கூட அது பக்கத்தில் இருக்கும்னு நினச்சேன். போர்டு அப்படியே பார்த்தேன், சரி பின்னாடியே இருக்கும் அங்கே. பார்த்தா இது என்னமோ இதுவே சூப்பராக போகுது.
ம்
பேசாம இந்த இடத்துல ஏறி இறங்கலாம். நான் நினைக்கும்
ஏன்
இன்ட்ரெஸ்டாக இருக்கும். சும்மா மேலே கீழே ஏறி இறங்கு, மலையில் ஏறி இறங்குறதோட ஃபீலே தனி.
இறங்கும் போது சல்லுன்னு கீழே வருவோம், போகும்போது நாகத்தெல்லாம்
நாக்கு தள்ளினாலுமே இதில் இருக்கிற எஃபெக்ட் வேறு.
மாப்பிள்ள வாடா.
ஏறணுமா
இறங்கினா ஏறதா செய்யணும். வாடா. இவ்வளவு வந்தா
பாருங்க. தண்ணி மழை பெஞ்சா தண்ணி வந்து ஃபுல்லாக மழை பெய்யும் போது இங்கே வரணும்.
மக்களே, இந்த ஏரியா எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். கடைசியாக தான் சொல்லுவேன் இந்த இடம் எங்கே இருக்குன்ட்டு. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வெள்ளை தீர்த்தத்துக்கு போகிறதுக்கு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது.
நல்லா இருக்குது இல்லை?
செம்மையாக இருக்குது.
செப்பல் போடலையாப்பா நீ?
ஆமா,
சரி விட, அக்கு பெஞ்ச மாதிரி.
ஒரு தடவை ஏறினேன் அந்த மலையில ஏறினேன் ட்ரெக்கிங்கா.
ம்
பாதி வரைக்கும் போயிட்டு அப்புறம் பாதி மேல மலையில வலி.
வழி இல்லைங்களா? இதுலேயுமே இருந்தானே போகிறதுக்கு வழி இருக்குன்னுக்குறாங்க. பார்க்கலாம், போயிட்டு அப்படியே போகிற மேலே இருந்துன்னா அப்படியே மேலே ஏறிக்கலாம்.
இறங்கிட்டியா?
நல்லா இருக்குது, பில்லெல்லாம் சூப்பராக இருக்குது.
யாரும் அதிகமாக வரது இல்லைல்ல,
இது என்னன்னா வெய்ய காலத்தில் அதை பற்ற வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், எல்லாம் பிடிச்சிட்டு வந்து போயிடும்.
சோலி முடிஞ்சுது. இதுதான் பத்திக்கும் நம்ம மலையில் பார்க்குறப்ப.
அங்கே கிணறு அங்கே இருக்கும், அந்த பனைமரம் இருக்குதுல்ல, அந்தாண்ட கிணறு,
ஆ அடங்கப்பா,
இந்த மலையா
அதில் இறங்கணுமா, அதான் அந்த பாலி சந்திலே கீழே போகணுமா, பைபாஸு
அதான் கோயிலாட்ட இருக்கு. ஏய், இங்க சென்டர்ல தான் அங்க இருக்கும் இந்த குளம்.
இங்கே அவரை காணோம். எந்த பக்கம் போனார்
அங்கேயும் குளத்துல குளிக்கலாம் தான் ரெடியா.
இவர்? பாருங்க, பக்கெட் இங்கே வச்சுட்டு போயிருக்காப்புல.
போங்க, அந்தாண்ட தான் இறங்குற வழி இருக்கும்போது போகலாம்.
தம்பி கடைசியில் ஒண்ணு
ரெஸ்ட் ரூம் போயிருப்பாரு.
நான் சொல்லல. ஆமாம், போயிட்டு வந்துருக்கு.
ஆனால் பேக் வெயிட் வச்சுட்டு எனக்கு கஷ்டம்.
ஏன்னா தீர்த்தத்துக்கா போறீங்க? தீர்த்தம்.
முன்னாடி இருந்தாரு.
இது மேலே மலைக்கு போகிறதுக்கு, கோயிலுக்கு போகிறதுக்கு வழினா இதில் இருக்குங்களா? இதுலேயே தான் போகணுமா?
இதுல போலாங்க.
ஆ
எல்லாம் பொதார் நிறைய இருக்கு, கால் வைக்க முடியாது.
புதார் ஆகி போச்சப்ப.
அந்த மாதிரி எல்லாம் பொதாரா இருக்கும்.
சரி சரி.
பாப்பா வந்ததே வந்து போய் அந்த தண்ணி பார்த்துட்டே போயிடலாம். பொண்ணுக்கு நம்ம 5 பேர் ஆகி போயிட்டோம்ல. அவருக்கு குளிச்சுக்கிட்டு முதல்ல தான் வருவாரு, நாம கிளம்பிடுவோம்ல.
அவரே தனியாக போகிறாப்புல, நம்ம என்ன
தண்ணி சூப்பராக இருக்குங்க, ஊத்துனீங்களா? ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்கும். தண்ணி இருக்குமாமா? ஊற்றிக்கிறியா?
இல்ல தண்ணி இருந்தா பார்த்துட்டு
ஏன் இங்கே எத்தனை பேர் இருக்காங்கப்பா?
இங்க பாருங்க எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க.
பாருடா டேய் சாமி, எத்தனை பேரு
நல்லா இருக்கு.
யாரோ உங்கள் பேர் சொல்கிறாங்க.
போங்க போலாம்.
அங்க இருக்கு பாரு என்ன.
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை தீர்த்தத்துக்கு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எங்கே இருக்குதுன்னு சொன்னேன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கிட்டத்தட்ட இது வந்து நம்ம oothumalai. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை தீர்த்தம்னு கொஞ்சம் இறங்கும். ஸோ அந்த ஏரியா கூட உங்களுக்கு காட்டுறேன், மேலே போகிறப்ப காட்டுறேன். இது வந்து இப்படி ஒரு இடம் இருக்கான்ட்டு நான் எனக்கே தெரியாது. ஆக்சுவலாக ரொம்ப அப்படியே ட்ரெக்கிங் பண்ணுற மாதிரி இருந்தது. ஒரு ஃபீலாக சூப்பராக இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை சரி சும்மா அப்படியே போய் பார்க்கலாம், அப்படியே பக்கத்தில் தான் இருக்கும்னு நினச்சிட்டு வந்தேன். சூப்பராக இருக்குது. ஒரு மலை ஏறி இறங்கின ஒரு அனுபவம் நிஜமே கிடச்சிது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃபீல். அண்ட் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட்டு ஷார்ட்ஸ் எடுக்கலாம்னு தான் பார்த்தேன். பார்த்தா இது இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தேன், இது வந்து ஷார்ட்ஸாக போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அப்படியே வீடியோவே போட்டேன். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ பக்கத்தில் வந்துட்டோம் பாருங்கள். கிட்டத்தட்ட உள்ளார ஒரு 10 பேர் பக்கம் இருக்கிறாங்க. நல்லா இருக்கு. Bad words.
கஷ்டப்பட்டு செஞ்சு நம்ம செஞ்சு தான் அதுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை எனக்கு சொல்லாமல.
என்ன விலாகா?
ஆ யூடியூப்பு
என்ன சேனல்?
இரு வரேன். யார் அது? ஆ வணக்கம் வணக்கம். ஸோ இதுதான் வந்து வெள்ளை தீர்த்தம். இது உள்ளார வந்து எப்படின்னாலும் ஒரு இடுப்பளவுக்கு தண்ணி இருக்கும். ஸோ இந்த தண்ணி பக்கத்துக்கு தான் நம்ம கிட்டத்தட்ட மேலேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஓகே, சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ரீனிஷாக இருக்குது, செமையாக இருக்குது, ஏற்காடு மாதிரியே இருக்குது.
ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊத்துமலையிலேருந்து இந்த ஏரியாவில் அப்படியே உள்ளார வந்தோம்னா அப்படியே கீழே இறங்கலாம்.
ஒரு கிலோமீட்டர்.
பாலி, அதாவது தண்ணி வந்து வத்தாத இடம். கிட்டத்தட்ட 10 வருஷமாக தண்ணி வத்தவே இல்லை அப்படின்றாங்க. ஸோ இந்த இடம் இவ்வளோ தூரம் இத்தனை தடவை வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் போய் இப்போ தான் பார்க்குறேன். செமையாக இருந்தது ட்ரெக்கிங் போகிற மாதிரி. ஊத்துமலைக்கு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஏரியாவை. ஒன்றும் பயப்படுற மாதிரி எதுவும் கிடையாது. வியூவெல்லாம் பாருங்கள், செமையாக இருக்குது. சுற்றி ஒரு சூப்பரான ஏற்காடில் ட்ரெக்கிங் போனால் என்ன ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல், மினி ட்ரெக்கிங் சொல்லலாம். சூப்பராக இருந்தது. காலையில் எத்தனை பேர் வாக்கிங் வராங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி கூட ஏறி இறங்கலாம், செம்மையாக இருக்குது. எங்கே இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து oothumalai. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வெள்ளை அருவின்னு ஒரு போர்டு போட்டிருக்கோம். அவர் போகிறார் பார்த்தீங்களா, அதுலேருந்து அப்படியே உள்ளார வந்தீங்கன்னா அருவி இருக்குது. ஸோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் இதே மாதிரி மீட் பண்ணலாம். பாய் பாய் பாய்.